பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல. அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன். தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ, குடிக்க துணிந்ததற்கோ, குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை. நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை, நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை. வேலைக்கு வேலை விளையாடு சிறுமனமே, வேலைக்கு வேலை விளையாடு சிறுமனமே. செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, கண்ணா என அவனை, கண்ணா என அவனை அடைவாய் சிறுமனமே. கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும், கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும் இட்டபடி செய்தால் இடராய் சிறுமனமே. ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன், ஏழில் ஒருவன் எழுபதில் ஒருவன், தன்னை மறந்து சாவை அணைத்து போவது எவ்விடம், போன பின் எந்நிலை. கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, கோடை வசந்தம் குளிர்பனி காற்று பூ மழை, மாறுவதெங்கனம் மாற்றுவதெவ்விதி.